ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து தக்காளி போட்ட வெண்பொங்கல் வைக்க போகிறேங்க. அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசியும் பாசிப்பருப்பு வந்து வறுத்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு போட்டிருக்கிறேங்க. ஒரு கப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், சும்மா இவ்வளோ. நான் வந்து ஒரு வீடியோ பார்த்து தாங்க போடுறேன். ஒரு வீடியோவில் போட்டிருந்தாங்க, தக்காளி போட்டு வெண்பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு. தக்காளியை அரைச்சி ரெண்டு தக்காளியை பாசிப்பருப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். ஒரு சேர ஒரு கையளவு போட்டால் போதும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அவங்க வந்து மாவு போட சொல்கிறாங்க. மாவு போட்டால் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். பச்சரிசி மாவு நம்ம வந்து பச்சரிசி போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு தக்காளிங்க த அரைச்சி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், மிளகு, ஜீரகம், நெய், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டேங்க. நல்லா வறுத்துட்டேங்க அரிசியும் பாசிப்பருப்பு. இதை நம்ம கழுவிக்கலாம். வந்து சாப்பாடு குழையிற அளவுக்கு, ரொம்ப குழையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம நல்லா நிறைய ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிட்டேங்க. நல்லா குழையிற மாதிரி நல்லா மெசஞ்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கரண்டி ஒன்றே கால் கரண்டி ஊற்றிருக்கிறேன். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு கல் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கொதி வந்தாந்தி மூடி வச்சிடலாம். ரெண்டு தக்காளி அரைச்சிக்கலாங்க. இந்த ரெண்டு தக்காளி அரைச்சிக்கலாம். சாப்பாடு நல்லா வெந்துருச்சுங்க. வெண்பொங்கலுக்கு நல்லா குழஞ்சிருச்சு. நம்ம தாளிக்கலாங்க. அது வெண்பொங்கலுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும்.
நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டுங்க. இதுக்கு தேவையானது வந்து பச்சை மிளகா, கருவேப்பில், ஜீரகம், மிளகு, முந்திரி எல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சுங்க, போட்டுக்கலாம். வாசமாக இருக்குங்க. தக்காளி அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். எடுத்து ஊற்றிக்கலாங்க. சாப்பாடு இதில் சாப்பாட்டில் நல்லா கிளறிக்கலாங்க. ஒரு சில பேர் மஞ்சளாக இருக்கட்டுன்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறாங்க, நான் போடல. கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் இருந்தால் போதுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு வீடியோவில் பார்த்து தாங்க செய்கிறேன். அவங்க செஞ்சுருந்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க டேஸ்ட்டு. அதான் செஞ்சிட்ருக்கேன். நல்லா சூடு ஏறிக்கிச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நானும் ஒரு வீடியோ பார்த்து தான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் நீங்களும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்ட்டு.